இந்த பிறவியில் எல்லாமும் மாயைதான். அதில் ஒன்றுதான் குலதெய்வத்தை கட்டுதல் என்பதாகும். உன் குலதெய்வத்தை கட்டிவிட்டார்கள், அதனால்தான் நீ சிரமப்படுகிறாய். உன் குலதெய்வத்தை கட்டிவிட்டார்கள், அதனால்தான் அது உனக்கு உதவ முடியாமல் போய்விட்டது. என்ன செய்வது? விதி யாரைத்தான் விட்டது? மூடர் கூடம் நடத்துகிறது. அது எதனையும் தருவிக்கின்றது. இப்படியாக பயந்தவர்கள் ஏமாற்றுபவர்கள் இருவரிடமும் கலந்து இருப்பதுதான் குலதெய்வத்தை கட்டிவிட்டார்கள் என்னும் கதை. சரி, குலதெய்வத்தை கட்ட முடியுமா? அது எப்படி முடிகிறது? உனக்கு ஒரு இன்னல் என்றால் குலதெய்வம் கட்டப்பட்டது என்றும், சந்தோஷம் என்றால் சுதந்திரமாக குலதெய்வம் நடமாடுகிறது என்றும் அர்த்தமா? அப்படியெல்லாம் இல்லை. மனம் என்பது என்ன? குலதெய்வம் என்பது என்ன? என்னை பொறுத்தவரை இரண்டுமே ஒன்றுதான். ஆனால் அதனை மற்றவர்களுக்கு உறுதிப்படுத்த மாட்டேன். ஏன்? அவரவர் விதி, அவரவர் செயல்பாடு. குலதெய்வம் என்பது நமது நம்பிக்கை மட்டுமல்ல, வாழ்வியல் முறைகளையும் நடத்துவது. நம் மூதாதையர் விட்டு சென்ற சொல்லிச் சென்றதே குலதெய்வம், வழி வழி தெய்வம். இந்த குலதெய்வங்கள் கட்டுப்படுவதும் இல்லை, கட்டப்படுவதும் இல்லை. மாந்திரிகத்தில் சில விஷயங்கள் உண்டு. அதன் ஒரு பகுதி குலதெய்வம் கட்டுதல். ஆனால் அது உண்மையா என்றால் இல்லை. ஒரு குறிப்பிட்ட நபருக்கு ஒரு குறிப்பிட்ட காலம், சோதனை காலம் என்று விதி தன்னுடைய ஸ்கிரிப்டில் எழுதியிருக்கும். அந்த நேரத்தில் அது ஆக்டிவேட் செய்யப்படும். அந்த நேரத்தில் அவரை ஒரு பூசாரியையோ ஒரு மாந்திரிகரையோ சந்திக்க வைக்கும். அவர்களோ அல்லது அவருக்கு தெரிந்தவர்களோ சொல்வர், உனது குலதெய்வம் கட்டப்பட்டு விட்டது. இது அவரவர் மனக்கண்ணுக்கு தோன்றலாம், அவ்வளவே. ஆக சோதனை காலம் என்பது எப்போது தொடங்கி எப்போது முடிவடையும் என்று இருக்கிறதோ அதுவரை கஷ்டம் இருக்கும். அச்சமயம் இதனிடையே குலதெய்வம் கட்டப்பட்டு விட்டது என்ற கதையும் எழும். ஆனால் எந்த தெய்வமும் எந்த சக்தியும் கட்டப்படாது. மாறாக அப்படி தோன்ற வைக்கப்படும், சொல்ல வைக்கப்படும். அந்த நபரின் சோதனை கால தொடர் ஓட்டத்தில் இதுவும் ஒரு பங்கு வகிக்கும். அவ்வளவே. ஓம் நம சிவாய.